ஒரு கிராமத்தில் சோமு என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் தனது நிலத்தில் குழியை தோண்டும்போது அவனுக்கு ஒரு பெரிய மண்பானை கிடைத்தது. அது பார்ப்பதற்கு மிகவும் பழமையாகவும் அழகாகவும் இருந்தது. களைப்பாக இருந்த சோமு தனது மண்வெட்டியை அந்த பானைக்குள் போட்டுவிட்டு ஓய்வெடுத்தான். சிறிது நேரம் கழித்து பார்த்தபோது பானைக்குள் 100 மண்வெட்டிகள் இருந்தன. சோமுவிற்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஒரு தங்கக் காசை எடுத்து பானைக்குள் போட்டான். அந்த ஒரு காசு 100 காசுகளாக மாறி வழிந்து ஓடியது. அது ஒரு மந்திர பானை. இந்த விஷயம் பேராசை பிடித்த மன்னரின் காதுகளுக்குச் சென்றது. மன்னர் தனது வீரர்களை அனுப்பி சோமுவிடமிருந்து அந்த பானையை பறித்து வர சொன்னார். இது போன்ற அரிய பொருள் அரண்மனையில்தான் இருக்க வேண்டும் என்றார் மன்னர். பானைக்குள் என்ன இருக்கிறது என்று எட்டி பார்த்த மன்னர் நிலை தடுமாறி உள்ளே விழுந்துவிட்டார். அடுத்த நொடியே 100 மன்னர்கள் பானையிலிருந்து வெளியே குதித்தனர். நான் தான் உண்மையான ராஜா என்று அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட ஆரம்பித்தார்கள். மன்னரின் பேராசையினால் அவரது நிம்மதியே தொலைந்தது. நீதி: பேராசை பெரும் நஷ்டம். மற்றவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது.